வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நான் இன்னைக்கு பேசும்போது மார்க்கெட் மேலேயும் கீழேயும் போயிட்டு இருந்தது. நெகட்டிவ்ல ஓப்பன் ஆச்சு மார்க்கெட், கொஞ்சம் பாசிட்டிவ்ல போச்சு. இப்போ நான் பேசுகிறச்ச மைனஸ் ஃபைவ்ல இருக்குது. ஜென்ரலாக market is running out of steam. அதாவது மார்க்கெட்டுக்கு என்ன பண்ணணும்னு தெரில. பட் ஒரு சர்ஜ் ஆஃப் ரீட்டைல் ஃபண்ட்ஸ் வந்ததுன்னா மார்க்கெட் மேலே ஏறுது. ஏன்னா ஆப்போசிட் சைடில் புஷ் பண்ணுறதுக்கு எந்த நெகட்டிவ் நியூஸும் இல்லை. எஃப்ஐஐஸும் ஒரு மைனர் பையர்ஸாக இருக்காங்க. நாலாயிரம் கோடி இது வரைக்கும் வாங்கியிருக்காங்க. மார்க்கெட் வந்து டுவெண்ட்டி டூ தௌசண்ட்க்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டுருக்கு. இந்த மார்க்கெட்டில் வந்து most of the stocks are நல்லா ஃபுல்லி வேல்யூடாக ட்ரேட் ஆகிட்டுருக்கு. Very small pockets of value இங்கேயும் அங்கேயும் இருக்குது. அந்த பாக்கெட்ஸ் ஆஃப் வேல்யூவை தான் நம்ம கன்சிடர் பண்ண வேண்டியிருக்கு. மற்றபடி நம்ம தப்பான ஸ்டாக்கை கன்சிடர் பண்ணோன்னா will be punished. தங்கம் விலை ஸ்டேபிளாக இருக்குது. அமெரிக்காவில் மார்ஜினல் கெயின்ஸ், இந்தியாவில் பெரிய கெயின்ஸ் இல்லை. Five thousand eight hundred to five thousand nine hundred உள்ளே இருக்குது டுவெண்ட்டி டூ கேரட் கோல்டு. இது கன்சிடர் பண்ணுறதுக்கு நல்ல சான்ஸ். எண்ட் ஆஃப் this இயர்க்குள்ளே ஏழாயிரம் டெஃபினட்டாக போயிடும்னு நான் நினைக்கிறேன், if the rate cuts happen. அதனால் கோல்டையும் கன்சிடர் பண்ணுங்க. என்னோட ஆர்டிக்கல் ஒன்று பேப்பரில் வரும் ஹிந்துவில், அதை நீங்கள் படிங்க. கன்சிஸ்டன்ட் காம்பவுண்டர் அப்படிங்கிற ஸ்ட்ராட்டஜி ஏன் ஒர்க் ஆகாது அப்படிங்கிறத பற்றி நான் அதை எழுதியிருக்கேன் டீட்டெயில்டாக. அதை நீங்கள் படிச்சீங்கன்னா நீங்கள் கேட்குற முக்கால்வாசி சந்தேகத்துக்கு ஆன்சர் வரும். அது ஹிந்து பேப்பரில் பிஸ்னஸ் வைஸ் அப்படின்னு காலமில் வரப்போகுது. அடுத்தது இந்த வாரத்து இன்னைக்கு செய்தியை பார்ப்போம். டாடா மோட்டார்ஸ் கார்த்தால எட்நூற்றி இருபத்தஞ்சை தாண்டிது. அது வந்து which has done more than three lakh crore valuation. அதாவது மூணு லட்சம் கோடி வேல்யூவேஷனில் அது மூணாவது டாடா கம்பெனியாக மாறிடுச்சு. முதல் டாடா company of course Tata consulting services T C S, ரெண்டாவது டைட்டன், இது மூணாவது கம்பெனியாக மாறிடுச்சு. இது வந்து டாட்டாவோட one of the oldest companies. இது வந்து டாடா இன்ஜினியரிங் லோகோமோட்டிவ் அப்படிங்கிற கம்பெனியாக ஆரம்பிக்கப்பட்டது. பென்ஸ் லாரி அசம்பிள் பண்ண ஆரம்பித்தாங்க. அதுக்கு முன்னாடி ரயில்வே டீசல் லோகோமோட்டிவ் இன்ஜின்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ டீசல் லோகோமோட்டிவ் இன்ஜின்ஸ், பென்ஸோட லாரி, அப்புறம் பென்ஸ் கார், அதுக்கப்புறம் சூமோ எஸ்டேட்னு ரெண்டு கார், அங்கேருந்து போய் இன்னைக்கு India's third largest car manufacturers. அதை மட்டும் இல்லாமல் ஜாக்வார் லேண்ட் ரோவர் அப்படிங்கிற கம்பெனியோட ஓனர், டாடா டெக்னாலஜிஸ்னு ஒரு கம்பெனியோட ஓனர், டாடா மோட்டார் ஃபைனான்ஸ் லிமிடெட்னு ஒரு கம்பெனியோட ஓனர். இது மாதிரி பல இடத்துல பெரிய வாழை மரமாக நிற்குது. இந்த கம்பெனி ரொம்ப ட்ரபுளில் இருந்தது. எழுபது ரூபா வரைக்கும் ஷேர் இறங்கிட்டு டிவிஆர் வந்து முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கிடச்சிது. அங்கேருந்து ஏறி இன்னைக்கு எட்நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு போயிடுச்சு. டெஃபினெட்லி இது ஒரு பெரிய டேர்ன் அரவுண்ட் ஸ்டோரி. இந்த டேர்ன் அரவுண்ட் ஸ்டோரிக்கு மெயின் காரணமே நெக்ஸான் அப்படிங்கிற வண்டி. செப்டம்பரில் அதுக்கு ஒரு புது ஃபேஸ் லிஃப்ட் போட்டு புது நெக்ஸான் ரிலீஸ் பண்ணாங்க. ஆனால் average thirteen to fifteen thousand cars per month விற்குது. வருஷத்துக்கு ஆல்மோஸ்ட் ரெண்டு லட்சம் கார் விற்கிறாங்க. இன்ஃபேக்ட் ஒரு மாதம் ரெண்டு மாதம் வெயிட்டிங் லிஸ்ட் இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த கார் வந்து மூணு வேரியண்ட்டில் வருது: diesel, petrol and electric. Petrol வந்து is the largest selling. இந்த லாட்டில் வந்து பெரிய சைஸ் வந்து விற்கிறது பெட்ரோல், அடுத்தது எலக்ட்ரிக், மூணாவது டீசல். இது மூணும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான வண்டி. இது டூ தௌசண்ட் செவன்டீனில் லான்ச் பண்ணாங்க. இந்த கார்னால தான் டாட்டாவுக்கு ஒரு பெரிய பிரேக் த்ரூ கிடச்சிது. அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஃபஸ்ட்டு இண்டிகா இண்டிகோ ஃபெயில் ஆன அப்புறம் இந்த போல்ட், ஜெஸ்ட் அது மாதிரி கார்லாம் லான்ச் பண்ணி ஒன்றும் சக்ஸஸ்ஃபுல் பிரேக் த்ரூ இல்லாமல் இருந்தது. இந்த நெக்ஸான் தான் அவங்களுக்கு ஒரு பிரேக் த்ரூவை கொடுத்தது. இது one of the most successful sub எஸ்யூவிஸ்ன்னு சொல்லலாம் இந்தியன் ஹிஸ்ட்ரியில். நிச்சயமாக ஒன் மில்லியன் கார் கூடிய சீக்கிரம் தொற்றும். Either twenty five twenty six or twenty six twenty செவனில் இண்டிகாக்கு அப்புறம் ரெண்டாவது Tata car to hit a one million vehicles. அது பத்து லட்சம் வண்டி இந்த கார் விற்றுருக்கும். இது வந்து அன்டவுட்டட்லி அவங்களுக்கு ஒரு பெரிய ஃபெதர் இன் தி கேப். இது வந்து now clearly டாட்டாவை third largest car manufacturer in India ஆக்கிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் சில மந்தில் ஹியூண்டாயை நம்பர் டூ பொசிஷனுக்கும் புஷ் பண்ணுறது. எட்நூற்றி இருபத்தஞ்சு ரூபாவில் இந்த ஸ்டாக் இன்னும் reasonably priced compare to other stocks. அதனால் இதை நீங்கள் இந்தியன் மார்க்கெட்டில் இருந்தால் இதை கன்சிடர் பண்ணலாம். அதே சமயத்தில் உங்களுக்கு குளோபல் மார்க்கெட்டில் ஆக்சஸ் இருந்ததுன்னா டொயோட்டாவோ ஹோண்டாவோ கன்சிடர் பண்ணலாம், because they give more value for money. So என்னோடய ப்ரிஃபரன்ஸ் வந்து டொயோட்டா, ஹோண்டா, அப்புறம் தான் டாடா மோட்டார்ஸ். அது இன்னைக்கு வரைக்கும். அடுத்தது நம்ம வந்து ஒரு ஐடி கம்பெனிஸை நம்மளால் பார்க்கவே முடியாது. அது ஒரு பெரிய சோகக்கதை மாதிரி மாறிடுச்சு. நம்ம மார்க்கெட் இறங்கும் கன்சிடர் பண்ணலான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் மார்க்கெட் அப்படியே ரிவர்ஸ் ஆயிடுச்சு, எங்கேயோ மேலே தூக்கிடுச்சு. Nearly seven to eight percent மேலே போயிடுச்சு. லக்கிலி நம்ம ஒரு பெரிய பொசிஷன் எடுத்து வச்சுருந்தோம். எல்லா ஸ்டாக்லேயும் பொசிஷன் இருந்தது, ஐடிபிஸ்லேயும் பொசிஷன் இருந்தது. நம்ம பொசிஷன்ஸ் பே ஆஃப் பண்ணிடுச்சு. இந்த பே ஆஃப் வந்து ஒரு நாலஞ்சு மாதம் கழித்து தான் வரும்னு நினச்சேன். ஆனால் அந்த பே ஆஃப் இமீடியட்டாக வந்துருச்சு. நம்மளுக்கு அது லக்கு. ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி மணப்புரம் பற்றி பேசினேன். அந்த ஆசீர்வாத் இஷ்யூ வந்து சார்ட் அவுட் ஆகிடும், இந்த இஷ்யூ ப்ளோ அவுட் ஆகிடும். நூற்றி அறுபத்தி மூணு வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது, கன்சிடர் பண்ணுங்கன்னு நான் சொன்னேன். I am sure between one sixty three to one sixty five நிறைய பேர் கன்சிடர் பண்ணியிருப்பீங்கன்னு. இன்றைக்கி நூற்றி எழுபத்தி ஏழு நூற்றி எழுபத்தெட்டில் விற்குது. நம்மளுக்கு ஒரு எட்டு பர்சன்ட் லாபம். ஒன் சிக்ஸ்டி த்ரீல வாங்கியிருந்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் பத்து பர்சன்ட் லாபம். ஸோ இது ரொம்ப நம்மளுக்கு ஒரு வரப்பிரசாதம். நம்மளுக்கு இது மாதிரி நியூஸ் ஆன் ரூமர்ஸ் வரும்போது நம்ம வந்து வேல்யூ நம்ம ஐடென்டிஃபை பண்ணி வச்சுருந்த ஸ்டாக்கை பிக்கப் பண்ணோன்னா நம்மளுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். தமிழ்நாடு மர்கன்டைல் பேங்க்கும் அதே மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி. பட் அது பிக்கப் ஆகிறதுக்கு மூணு நாலு வருஷம் ஆகும். அந்த கேஸ் செட்டில் ஆகணும். அந்த ஓனர்ஷிப் இஷ்யூ செட்டில் ஆகிற வரைக்கும் நீங்கள் அவசரப்பட்டீங்கன்னா இதை கன்சிடர் பண்ணாதீங்க. ஓனர்ஷிப் இஷ்யூவை செட்டில் ஆகிற வரைக்கும் நீங்கள் பொறுமையாக இருந்தீங்கன்னா டெஃபினெட்லி இது ஒரு கிரேட் பை. நேற்றே சொன்ன மாதிரி டாடா கன்சியூமரில் யாரெல்லாம் முன்னாடியே வாங்கி வச்சுருந்தீங்களோ அந்த வைர ஊசிக்கு ஒரு குட்டி வைர ஊசி கிடைக்கும். ரைட்ஸ் இஷ்யூ வரப்போகுது. ஏன்னா நிறைய பேர் கேட்குது, பிஇ டஸ் not matter, இந்த ஹை பிஇ ஸ்டாக்ஸ் வாங்கினாலும் ஹை புக் வேல்யூ ஸ்டாக்ஸ் வாங்கினாலும் அஃபெக்ட் ஆகாது அப்படின்னு சொல்கிறீங்க. நீங்கள் பஜாஜ் ஃபைனான்ஸோட ஸ்டோரி எடுத்து பாருங்கள். போன வருஷம் மார்க்கெட் ஏறின ஸ்பீடில் பஜாஜ் ஃபைனான்ஸ் ஏறலை. பஜாஜ் ஃபைனான்ஸ் ஏன் ஏறலைன்னா ஆர்பிஐ வந்து அவங்களோட ரெண்டு கீ டிஜிட்டல் ப்ராடக்டை பேன் பண்ணிட்டாங்க. அதனால் குரோத்து ஸ்லோ ஆயிடுச்சு. டிசம்பர் குவார்ட்டரில் ஏயூஎம் அசட்ஸ் அண்டர் மேனேஜ்மெண்ட் இருபத்தாறு பர்சன்ட் தான் க்ரோ ஆயிருக்கு. இருபத்தாறு பர்சன்ட் பெருசாக க்ரோத்துன்னு நீங்கள் நினச்சாலும் அவங்க ட்ரேட் பண்ணுற வேல்யூவேஷனுக்கு அந்த க்ரோத்து போகாது. இப்போ நீங்கள் ஹெச்டிஎஃப்சி பேங்க் எடுத்தீங்கன்னா it is growing at twenty percent a quarter. அது two and half to three times புக்கில் இருக்குது. Even four times book sometimes போகும். பட் இது எயிட் அண்ட் ஹாஃப் பர்சன்ட் புக்கில் இருக்குது. At peak nine times book இருந்தது. ஸோ இது வந்து nearly forty to fifty percent growth இல்லைன்னா this price is not justified. Stock price ரொம்ப விழாட்டாலும் இந்த ரைசிங் மார்க்கெட் இந்த ஸ்டாக் விலை ரொம்ப ஏறலை. பஜாஜ் ஃபின்சர்வும் பஜாஜ் ஃபைனான்ஸும் போன வருஷம் இந்த மார்க்கெட்டில் ஒரு டிசப்பாயின்மெண்ட். இதுதான் நான் சொல்கிறேன். கம்பெனி நல்ல கம்பெனி, ப்ரமோட்டர் நல்ல ப்ரமோட்டர், ஆனால் நம்ம பே பண்ண ப்ரைஸ் ரொம்ப ஹையாக இருந்தால் அந்த ஸ்டாக் நம்மளை பின்னாடி கடிக்கும். அதனால தான் ஹை பிஇ ஸ்டாக் பக்கம் நான் போகிறது கிடையாது. ஹை பிஇ ஸ்டாக்கை வாங்கினீங்கன்னா மாட்டிப்பீங்கங்கிறதுக்கு பஜாஜ் ஃபைனான்ஸ் ஒரு example. There are other stocks which have done far better than Bajaj Finance. இது ஏன்னா the other stocks வந்து லோ ப்ரைஸ்ட். அடுத்தது ரெண்டு நியூஸு, அதை சொல்லி இன்னைக்கு ப்ரோக்ராம் முடிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ராயல் என்ஃபீல்டு முன்னாடியே நான் சொன்ன மாதிரி செகண்ட் ஹேண்ட் மார்க்கெட்டை என்டர் பண்ணிட்டாங்க. புது வண்டி ரெண்டு லட்ச ரூபான்னா அதுலேருந்து அறுபதாயிரம் ரூபா கம்மியாக ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு ரீஃபர்பிஷ்ட் பைக் விற்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ பேசிக்லி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, யாராவது பைக்கை கொடுக்குறாங்கன்னா அதை மார்க்கெட்லேருந்து அவங்க அக்வயர் பண்ணுறாங்க. அக்வயர் பண்ணி கம்பெனிலேயே ரீஃபர்பிஷ் பண்ணுறாங்க. ரீஃபர்பிஷ்னால் சரி பண்ணி தட்டி பூசி எல்லாம் சரி பண்ணி ஒரு நல்ல கண்டிஷனுக்கு கொண்டு வராங்க.
கம்பெனி வாரண்டியோடு விற்கிறாங்க. அதனால் வந்து தேர்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் மார்க்கெட்டில் இவங்களே விற்கிறாங்க. இதனால் என்ன ஆகும்னா, ஒன்று கம்பெனிக்கு வந்து ஒரு வேல்யூ க்ரியேட் பண்ணுது அதோட வண்டிக்கு. அதை வந்து ஒரு கலெக்டபிள் ஐட்டமாக மாற்றுறாங்க. Market value of second hand bikes ஏறும். இதனால வந்து கம்பெனியோட பெட்டர் ப்ரைஸில் வெல் மெயின்டைன் பைக்ஸை பியர் டு பியர் டிரான்சாக்ஷன்லேயே வாங்கிடுவாங்க. கம்பெனியே ஒரு ஸ்டாப் கேப் பர்ச்சேசர்னால ஒரு ப்ரைஸில் ஒரு ஃப்ளோர் வரும். யாரெல்லாம் புது பைக் வாங்க முடியலையோ அவங்க செகண்ட் ஹேண்ட் பைக் வாங்கினாங்கன்னா டெஃபினட் செகண்ட் ஹேண்ட் பைக்குனாலேயும் பிராண்டோட அவேர்னஸ் இம்ப்ரூவ் ஆகும். ஓவராலாக இது வந்து புல்லட்டுக்கு நல்ல நியூஸு. கம்பெனி வைர ஊசி பார்த்து பக்கத்தில் போகாதீங்க. அடுத்தது கார்ஸை பற்றி ஒரு நியூஸு. இந்த கார் சேல்ஸ் வந்து டெல்லி தான் லார்ஜஸ்டாக இருந்தது. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா பெங்களூர் டெல்லியை ஓவர்டேக் பண்ணிடுச்சு. There are more cars in Bangalore than Delhi. இது ப்ரைமர்லி because டெல்லியில் வந்து பத்து வருஷம் ரூலு இம்ப்ளிமெண்ட் ஆயிடுச்சு. ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே வண்டி இருந்தால் அதை ஸ்கிராப் யார்டில் போடணும். மூணாவது, டீசல் வண்டி டெல்லியில் வச்சுக்க முடியாது. நீங்கள் வந்து கம்ப்ரஸ் நேச்சுரல் கேஸ் தான் வச்சுக்க முடியும். இந்த ரெண்டு காரணத்தினாலையும் amount of four wheelers in Delhi குறைஞ்சு பெங்களூரில் ஜாஸ்தியாகி பெங்களூர் டெல்லியோட பிக்கர் மார்க்கெட் ஃபார் கார்ஸாக மாறிடுச்சு. இன்னொரு விஷயம் நீங்கள் பார்க்கணும், டெல்லியில் legacy industries and garment power தான். வெரஸ் பெங்களூரில் வந்து rising power, software business and software start up business இன்னும் stronger, more moneyed. So in a K shape recovery Delhi and North இந்தியாவோட Bangalore and South India will definitely show better results. நம்மளோட கே ஷேப் ரிகவரிக்கும் சவுத்துக்கும் நார்த்துக்கும் இந்த கேப் க்ரோ ஆகிறதுக்கும் இந்த கார் ட்ரெண்டு கூட ஒரு ரீசன் என்று சொல்லலாம். ஓவராலாக மார்க்கெட் ஹையாக இருக்குது. பாக்கெட்ஸ் ஆஃப் வேல்யூ நம்மளது இருக்குது. ஒன்று தமிழ்நாடு மர்கன்டைல் பேங்க், ஒன்று வந்து South Indian Bank, Federal Bank, I D F C இன்னும் ஓப்பனாக இருக்குது. அதுக்கப்புறம் டாக்டர் ரெட்டி, நாட்கோ, இதெல்லாம் நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். பி டிஃபென்ஸு, பொறுமையாக இருங்க, வெயிட் பண்ணுங்க. இப்போதைக்கு பணம் சேர்ந்ததுன்னா பாண்ட்ஸில் தள்ளுங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu dot காமை விசிட் பண்ணுங்கள்.